ஐயா வணக்கம். இப்போ நம்ம வந்து கல்லாவி வேடியப்பன் கோயிலில் இருக்கோம். இந்த கல்லாவி வேடியப்பன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நான்கு நடுக்கற்கள் இருக்குது. இதில் வந்து வேடியப்பன் நடுக்கல் அப்படின்றது மூல கோயிலில் வந்து ஒரு மூலவராக வந்து உள்ளார். இவற்றினை பற்றி கூறுங்கள் ஐயா.
நாம் பார்த்தோம் இல்லையா, இந்த நாலு நடுகல்ல பொறுத்தளவில் வெளியில் இருக்கிற நடுகல் வந்து பன்றி குத்தி பட்டான்கள் அப்படிங்கிற வகையை சேர்ந்த ஒரு நடுகல். அந்த நடுகல்ல பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு கையில் பன்றியை குத்துற மாதிரி, இன்னொரு கையில் துப்பாக்கி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதனுடைய காலம் சுமார் வந்து முந்நூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ரெண்டுமே வந்து குதிரை குத்தி பட்டான்கள்னு சொல்லிட்டு குதிரை வீரர்களை காட்டியிருக்கிற ஒரு நடுகல். மூணாவது நடுகல், மூணு நடுகளாச்சு. நாலாவது நடுகல் வந்து இது வந்து ஒரு கையில் வந்து கத்தி வச்சிருக்கிறாரு, இன்னொரு கையில் ஒரு வெள்ளைக்காரன் மாதிரி இருக்குது, ஒரு சின்ன ஒரு உருவத்தில் ஒரு உருவம் இருக்குது. அவனுடைய முடியை பிடிச்சிருக்கிறாரு. அவன் வந்து ஒரு துப்பாக்கியை வச்சு அந்த வீரனை சுடுற மாதிரி இருக்குது. இது என்ன கதையை சொல்கிறாங்கன்னா, இவங்க சொல்கிற மாதிரி வெ வெள்ளைக்காரன் பீரியடில் ஒரு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த பகுதியை ஒரு குறுநில தலைவன் மாதிரி ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருக்கான். அவனுக்கும் இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த பிரிட்டிஷார் அந்த இவனுக்கும் வந்து ஏதோ ஒரு எப்படி நம்ம சவுத்துலலாம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு மருது சகோதரர்கள் பல பேருக்கு நடுவில் சண்டை வருது பாருங்க அந்த வரி இதில், அது மாதிரியான பிரச்சனைகள் இங்கே வந்திருக்கலாம். அந்த பீரியடில் வந்து இவன் வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்திருக்கு. இவனுக்கும் அந்த தலைவனுக்கும் அந்த வெள்ளைக்காரனுக்கும் த நடந்திருக்கு. அதில் வந்து அந்த வெள்ளைக்காரன் வந்து துப்பாக்கியால் சுட்டுருக்குறான். அதனால காட்டியிருக்கிறாங்க நிலத்திலே அது துப்பாக்கியால் சுடுறது இருக்குது. அவனுடைய தலையை அவன் பிடிச்சிட்டு வெட்டுற மாதிரி இருக்குது. ஆகவே ரெண்டு பேரும் சண்டை நடந்திருக்கு. அவன் கையில் கத்தி வச்சிருக்கான், இவன் கையில் வந்து துப்பாக்கி இருக்குது. அந்த சண்டையில் இறந்துருக்கிறான். அது மாதிரியான ஒரு முக்கியமான தலைவன் யாருன்றதை வரலாற்றில் தேடி பார்த்தா தெரியும். ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு வருஷத்துக்குள்ள ஒரு தலைவன் யார் இது மாதிரி இறந்துருக்கான் அப்படிங்கிற வரலாறுல பார்த்தா நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதில் மிக முக்கியமான விஷயம் வந்து நம்ம என்னென்னா, இந்த பகுதிகளில் கிருஷ்ணகிரி தருமபுரி பகுதிகளில் பெரும்பாலுமான கோயில்களுடைய தோற்றம், அதாவது கோயில்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து கிராம தேவதை, இன்னொன்று வந்து இந்து மத கடவுள்கள் பெருந்தெய்வ கோயில்கள். இது மாதிரி கிராம தேவதைகள் கோயில்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குலதெய்வம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குலதெய்வத்தை தான் பின்னால் வந்து பெருந்தெய்வம் மாற்றுறாங்க. அது மாதிரி நிறைய கோயில் மாறி இருக்குது. இப்போ பல கோயில்கள் வந்து அந்த பெருந்து அந்த குலதெய்வம்னு சொல்லக்கூடிய வேற இன்னும் இல்லை, நடுகல் தான். இது மாதிரி இறந்த வீரர்களுடைய நடுகல் தான் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அந்த பரம்பரையை சார்ந்தவர்கள் சாமியாக கும்பிட்டுன்னு வருவாங்க, கோயிலாக கட்டி இது பண்ணுவாங்க. இப்போ அதுக்கு பின்னால் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. அதாவது நாம் வந்து இப்போ இந்த பெருந்தெய்வ ஆதிக்கம் ஏற்படுறப்ப அந்த கோ கோயிலில் இருக்கிற நடுகளை எடுத்து வெளியில் வச்சுட்டு உள்ள அவங்களுக்கு பிடிச்ச சிவபெருமானையோ அல்லது பெருமாளையோ, பெரும்பாலும் பெருமாளை தான் வைப்பாங்க, சென்றாசாமி வேடி வெவ்வேறு பேரில் வந்து வழி வழிபடுவாங்க. ஆனால் அது இந்த ந- நடைமுறை மாற்றமெல்லாம் இந்த மாவட்டத்தில் பல இடங்கள்ல நடந்திருக்கு. ஆனால் இது மாதிரி நடக்காம அது ஒரிஜினலாகவே ஒரு நடுகல்லையே அதே பேரால வழிபடக்கூடியது வெகு சில கோயில்கள் தான் நம்ம ம- இந்த பகுதியில் கா பார்க்குறோம். அதில் மிக முக்கியமான கோயிலாக இதை சொல்லலாம். ஏன்னா இது வந்து அந்த நடுகல் வச்ச காலத்திலிருந்தே இன்னைக்கு வரையிலும் அதே நடுகல்லால் அதே பேரால வழிபட்டு வர்றாங்கன்றது ஒன்று முக்கியம். அதுக்கப்புறமா வந்து மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நடுகல்ன்றது ஒரு நடுக்கல்ல மட்டும் கட்டி ஒ- ஒரு சின்ன வீடு மாதிரி ஒரு க- மூணு நாலு கல்லை வச்சு ஒரு வீடு மாதிரி சின்ன வீடு மாதிரி கட்டி அதை வழிபடுவாங்க. ஆனால் இங்கே அவன் வந்து ஒரு முக்கியமான தலைவனாக இருந்ததுனால அவனுடைய மகன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா, அஹ் பெ- பெருந்தெய்வங்களுக்கெல்லாம் கோயில் கட்டுற மாதிரி இங்கே கோயிலாகவே எடுத்துருக்கான். இந்த கோயில் நம்ம பார்க்குற கோயில் வந்து நடுகல் கோயில் எப்போ அதாவது இந்த நடுகல்லை எப்போ ச பிரதிஷ்டை பண்ணானோ அதே காலகட்டத்திலேயே இந்த கோயிலையும் கட்டியிருக்கிறான்றதான் முக்கியம். இதனுடைய கட்டடக்கலையை பார்த்தோம்னா சுமார் இரநூத்தம்பது வருஷங்களுக்கு முற்பட்ட கட்டடக்கலையோடு இருக்குது. ஆகவே அஹ், உம், அந்த இறந்தவர்களுக்கான கோயில்ன்றது பள்ளிப்படைன்றது அதுக்கு முன்னாலேயே இருக்குது. நம்ம ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேருந்து பல சோழர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பள்ளிப்படை இருக்குது. அது மாதிரியான பள்ளிப்படையா இது வந்து இறந்தவனுடைய தன்னுடைய தந்தையினுடைய அல்லது உறவினருடைய அஹ், நினைவா இது எடுக்கப்பட்ட இந்த கோயில். அதை வந்து அவனுடைய சிலையை வந்து இன்னும் அப்படியே தான் வச்சிருக்காங்க. நடுக்கல்லா வேடிக்கை பண்ண இது பண்றாங்க. அஹ் இப்ப இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் வெளியில போய் பார்த்தோம்னா தெரியும். அந்த ப- இதை பத்தி நம்ம கட்டடக்கலையை பத்தி வெளியில போய் பா- பா- பார்ப்போம். அதாவது கோயில் கட்டடக்கலைங்கிறது அஹ், எந்த சமயம் சாராதது அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான உதாரணம் இது. எந்த சமயம் சாராததுன்னா என்ன அர்த்தம்னா, எல்லா க- சமயத்துக்கும் ஒரே கட்டடக்கலை தான். அதே மாதிரி அஹ், சிற்பங்கள் கூட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நடுகல் கோயிலாக இருக்கிறதுனால அஹ், அஹ், சைவம் வைணவம்ன்ற வேறுபாடெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் கலந்து செஞ்சுருப்பாங்க. இது ஒரு மூன்று நிலை விமானம்ன்று இது அந்த ஒரு கோயில் இது. இதில் ஒவ்வொரு பக்கத்துக்கும் என்னென்ன தெய்வங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு சைவத்துக்கு தனி வ- விதிமுறைகள் இருக்குது, வைணவத்துக்கு தனி விதிமுறைகள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து பொதுவாக சைவமும் வைணவமும் இணைந்து அதோட கூட அஹ், மிக முக்கியமாக இந்த கோயில் வந்து ஒரு நடுகல் கோயில் தான் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி இதனுடைய மையப்பகுதியில் எம் கருவறையில் இருக்கக்கூடிய நடுகல் வந்து அப்படியே சுதையில செஞ்சுருக்கிறாங்க பாருங்க. இதில் கூடிய அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த அஹ், அஹ், மீசை வச்சுக்கிட்டு ஒருத்தன் துப்பாக்கியோட அஹ், கா- காட்டி காட்டிக்கிட்டு இருக்கான். ஆ.
நடுவில் இருக்கிற அந்த அதாவது ஒரு கோயில் ஒரு கோயில் வந்து யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடலாம் எளிமையாக. அதாவது சிவன் கோயில்னா நந்தி இருக்கும், பெருமாள் கோயில்னா கருடன் இருக்கும். இது மாதிரி ஒரு சில அடையாளங்கள் இருக்கு பாருங்க. இது வந்து வேடியப்பன் கோயில். இந்த கோயிலில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாலு பக்கமுமே சென்டரில் புளியை காட்டியிருக்காங்க.
மேல் இதுல.
மேல் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டம் சொல்லுவோமே, அது தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் வந்து சிவபெருமான் இருக்காரு, அந்த பக்கம் விஷ்ணு இருக்கிறாரு, அந்த பக்கம் பெருமா இது பிரம்மா இருக்கிறாரு, அதுக்கு அந்த பக்கம் வந்து ஐயப்பன் மாதிரியான ஒரு உருவம் இருக்கு. ஆனால் இந்த எல்லாருக்குமே வந்து ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய உருவம் வந்து புலி தான். புலி வந்து ஒரு காட்டு விலங்கு, இந்த பகுதியில் அதிகமாக நடமாடக்கூடிய ஒரு விலங்கு. அதை அடித்து நிறைய பேர் இறந்துருக்குறாங்க, புலிக்குத்தி பட்டான்கள் அப்படிலாம் நிறைய பார்க்குறோம். ஆகவே புலியை வேட்டையாடுதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு இந்த இதில் வந்து புலியை வந்து நம்ம வாகனமாக வச்சு இந்த விமானத்தை கட்டியிருக்காங்க. இது வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாமல் இரு பார்க்க முடியாத ஒரு அரிய ஒரு விஷயம். இதுக்கான காரணமும் இதுதான். இந்த பக்கம் இது இது வந்து ஒரு வேடியப்பன் கோயில் அப்படிங்கிறத நிலைநிறுத்துறதுக்காக இந்த உருவத்தை காட்டியிருக்காங்க.